தன்னுடைய 68வது வயதில் 1921 முதலமைச்சராக பதவியேற்கிறார். இவ்வளவு நீண்ட அனுபவசாலியாக இருந்து ஒரு வயது முதிர்ந்த காலத்தில் முதலமைச்சர் பதவியை அடைந்தவர் ஸ்டாலின். நீங்க மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு திணறுது. இவங்க நினைச்சாங்க தேர்தலை கிட்ட வச்சுக்கிட்டு அமலாக்கத்துறையும் சிபிஐயும் உள்ள விட்டு எல்லா தலைவர் வீட்லையும் ரைடு அடிச்சு எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தியமே இல்லாம போயிடுச்சு. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது திமுக தலைவர் கலைஞரை அந்த கட்சி தொண்டர்கள் சிறு பிசிறு கூட இல்லாம பாதுகாத்தார். தன்னுடைய இலக்கியத்தாலும் தன்னுடைய பேச்சினாலும் உடன்பிறப்பே என்று எழுதுகின்ற அந்த கட்டுரையின் மூலமாகவும் தன்னுடைய தொண்டர்களை அப்படியே கட்டி போட்டு வச்சிருந்தார். 1991 ராஜீவ்காந்தி இறந்தப்ப திமுகவே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனிமே திமுக தேரவே தேராது அப்படின்னாங்க. எவ்வளவோ சதி திட்டங்கள் தீட்டி திமுகவை காலி இருந்தாங்க. ஸ்டாலின் தோற்கடிக்க முடியாத தலைவரா? ஆம், தோற்கடிக்க முடியாத தலைவர். ஏன்னா அவருடைய அனுபவங்கள் அப்படி. அரசியலில் மிகப்பெரிய சாணக்கியர்னு சொல்லக்கூடிய டாக்டர் கலைஞர் ஸ்டாலினை வந்து அதாவது தோற்கடிக்க முடியாத ஒரு தலைவரா அப்படின்னு சொல்லி கேட்டா ஆம், நிச்சயமாக என்னால் அது சொல்ல முடியும். தலைவர் கலைஞர் மறைந்த பின்பு திமுகவினுடைய தலைவராக ஸ்டாலின் பொறுப்பேற்ற நாள் முதல் கடைசியாக 2024 நடந்த தேர்தல் வரை ஸ்டாலின் வெற்றியை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறார். தோற்கடிக்க முடியாத ஒரு தலைவராக இருந்து வருகிறார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க தமிழ்நாட்டில் இதுவரையிலும் முதலமைச்சராக இருந்தவங்க எல்லாம் பாருங்க. ராஜாஜி முதலமைச்சரா இருந்தாரு, 59 வயதுல அவர் முதலமைச்சரானாரு. அதுக்கு அடுத்தது காமராஜர் முதலமைச்சரா இருந்தாரு, 52 வயதுல முதலமைச்சரானாரு. பக்தாச்சலம் முதலமைச்சரா இருந்தாரு, 66 வயசுல முதலமைச்சரானாரு. அறிஞர் அண்ணா 59 வயசுல முதலமைச்சரானாரு. டாக்டர் கலைஞர் 44 வயதுல முதலமைச்சரானாரு. எம்ஜிஆர் 60 வயதுல முதலமைச்சரானாரு. ஜெயலலிதா 42 வயதிலே முதலமைச்சரானாங்க. ஏன் கடைசியாக இருந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 63 வயதில் முதலமைச்சரானார். இதுவரை இருந்த முதலமைச்சர்களே மு.க. ஸ்டாலின் மட்டும்தான் 68 வயதுல முதலமைச்சராயிருக்கார். வயது முதிர்ந்த ஒரு முதலமைச்சர். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட தன்னுடைய இளமை பருவத்தில் இருந்து 19 வயதில் இருந்து அவர் முதலமைச்சராக வருகின்ற 68 வயது வரை அரசியலில் நெளிவு சுழிவுகளை, பல தியாகங்களை, மிஸ்ஸாவெல்லாம் அவர் வந்து அடிச்சு சிட்டி பாபு என்ற ஒரு கட்சி தொண்டர் இல்லாத இருந்திருந்தா மிஸ்ஸாவில் அவர் ஜெயில அடிக்கும் போது அடிச்சு உதச்சி சித்திரவதை பண்ணும்போது கடைசியா தூக்கி போட்டு மெதிக்கிறாங்க. அப்ப சிட்டி பாபு என்ற ஒரு மிசாவில் இருக்கக்கூடிய கைதி ஒன்று மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு ஸ்டாலின் என்ற ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சிருக்கவே மாட்டார். அவ்வளவு தியாகங்களை செஞ்சவர். தலைவர் ஸ்டாலினுக்கு பதிலா சிட்டி பாபு உயிரை விட்டார் மிசாவில. அந்த அளவிற்கு அரசியலில பல இன்னல்களை, பல காயங்களை, பல தியாகங்களை, பல துரோகங்களை சந்தித்து படிப்படிப்படியாக தன்னுடைய அனுபவங்களை அப்படியே படிக்கட்டாக மாற்றி சேகரித்து வந்து தன்னுடைய 68வது வயதில் 1921 முதலமைச்சராக பதவியேற்கிறார். இவ்வளவு நீண்ட அனுபவசாலியாக இருந்து ஒரு வயது முதிர்ந்த காலத்தில் முதலமைச்சர் பதவியை அடைந்தவர் ஸ்டாலின். அதனாலதான் அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அளந்து நிதானமாக எடுத்து வைக்கிறார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை உருவாக்குறார், ஒரு கோஷத்தை கட்டமைக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடு மண்ணை காப்பதற்கும் மொழியை காப்பதற்கும் இனத்தை பாதுகாப்பதற்கும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி எல்லோரையும் ஒருங்கிணைக்கிறார். அப்ப அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நீங்க மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு திணறுது. இவங்க நினைச்சாங்க தேர்தலை கிட்ட வச்சுக்கிட்டு அமலாக்கத்துறையும் சிபிஐயும் உள்ள விட்டு எல்லா தலைவர் வீட்லயும் ரைடு அடிச்சு எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தியமே இல்லாம போயிடுச்சு. அடிச்சாரு பாரு அடி, உச்ச நீதிமன்றத்துக்கு போனாரு, அமலாக்கத்துறை நீங்க எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாரு. இப்ப அமலாக்கத்துறையை தமிழ்நாட்டுல விசாரணை நடத்துவதற்கு வழக்கு தொடுப்பதற்கு தடை விதிச்சிருச்சு. அமலாக்கத்துறைக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருச்சு. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கூட நேரு வீட்டுல நடந்த அந்த ஊழல் சம்பந்தமான விசாரணையில அமலாக்கத்துறை தலையிடக்கூடாது, அமலாக்கத்துறைக்கு தடை விதிச்சிருச்சு. அங்க போதுமான ஆதாரங்கள் கிடைக்கல, எந்த விதமான இதுவும் இல்ல, எதுக்கு தேவையில்லாம வந்து ஒரு வழக்கு பதிவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் நேருனுடைய தம்பி மீது இருந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுச்சு. இப்ப நீங்க சிபிஐயோ அமலாக்கத்துறையோ சும்மா கொண்டு வந்து நேரா கொண்டு வந்து இங்க நிறுத்திக்கிட்டு இந்த தேர்தலை சந்திச்சு ஸ்டாலினை தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் கிடையாது. அப்படிலாம் இல்ல, தோற்கடிக்க முடியாது. ஸ்டாலின் தோற்கடிக்க முடியாத தலைவரா? ஆம், தோற்கடிக்க முடியாத தலைவர். ஏன்னா அவருடைய அனுபவங்கள் அப்படி. அரசியலில் மிகப்பெரிய சாணக்கியர்னு சொல்லக்கூடிய டாக்டர் கலைஞர் அவருடைய வாரிசாக இருந்து அவருடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும், அவர் செஞ்ச தவறுகளையும், அவர் செய்த சாணக்கியத்தனமான நல்ல விஷயங்களையும் அப்படியே அணுவணுவாக கற்றுக்கொண்டவர். அதனாலதான் அவர் இங்க அவ்வளவு பெரிய அரசியல் சாணக்கியங்கிட்ட பயிற்சி எடுத்ததுனாலதான், அவ்வளவு பெரிய அரசியல் சாணக்கியனுக்கு மகனாக பிறந்தது தொட்டுதான் இப்ப அவர் தலைமை பதவிக்கு வந்த பின்பு அவர் தேர்தல் களத்துல தோற்கடிக்க முடியாமல் ஒரு தலைவராக இருக்கிறார். இந்த நிலையில நீங்க இன்னைக்கு அதிமுகவோ, அதிமுக தன்னுடைய வாக்கு வங்கி வாக்கு சதவீதத்தை குறைஞ்சிருச்சு. ஒரு ஆளுமை மிக்க தலைவராக, அதாவது எப்ப நீங்க ஆளுமை மிக்க தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அதிகாரத்துக்கு வந்துட்டு ஆளுமை மிக்க தலைவராக இருப்பதுல பெரிய ஆச்சரியமே இல்லை. அங்க உங்களுக்கு எஸ்கார்டு இருக்கும், உங்களை சுற்றி IAS officer இருப்பாங்க, உங்களுக்கு பாதுகாப்புக்கு IPS அதிகாரிகள் இருப்பாங்க, கையை நீட்டினா சொன்னா வேலை செய்யறதுக்கு ஆள் இருப்பாங்க. அப்போ உங்க ஆளுமை மிக்க தலைவர்ன்றதை நீங்க நிரூபிக்கலாம், ஒன்றும் பெரிய கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதிர்கட்சியா இருக்கும்போது, அதிகாரம் உங்கள் கையில் இல்லாது இருக்கும்போது நீங்க அந்த கட்சியை எப்படி வழிநடத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்க ஆளுமையை வெளிப்படும். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது திமுக தலைவர் கலைஞரை அந்த கட்சி தொண்டர்கள் சிறு பிசிறு கூட இல்லாம பாதுகாத்தார். தன்னுடைய இலக்கியத்தாலும் தன்னுடைய பேச்சினாலும் உடன்பிறப்பே என்று எழுதுகின்ற அந்த கட்டுரையின் மூலமாகவும் தன்னுடைய தொண்டர்களை அப்படியே கட்டி போட்டு வச்சிருந்தார். கையில எதிர்கட்சியை இருக்கும்போது தன்னுடைய ஆளுமையினால தன்னுடைய தொண்டர்களை தன் கைக்குள்ளே வச்சிருந்தார். 1991 ராஜீவ்காந்தி இறந்தப்ப திமுகவே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனிமே திமுக தேரவே தேராது அப்படின்னாங்க. எவ்வளவோ சதி திட்டங்கள் தீட்டி திமுகவை காலின்னாங்க. ராஜீவ்காந்தி இறந்த 10வது நாள் அப்படியே கூப்பிட்டு பொதுக்கூட்டத்தை நடத்துறாரு தலைவர் கலைஞர். ராஜீவ்காந்தி கொலைக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, ஆதாரம் இருந்தா நிரூபியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சாரு. ராஜீவ்காந்தி படுகொலை செய்த போது திமுகவுடைய சொத்துகள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டது. நீங்க நகைக்கடை, உரக்கடை, திமுக காரங்க வச்சிருந்த கடைகள் எல்லாம் சூறையாடினார்கள், கொள்ளையடித்து சென்றார்கள். கட்சி கொடி கம்பம் அத்தனையும் வெட்டி சிதைச்சாங்க. திமுக உறுப்பினர்னு சொல்லக்கூடிய ஒரு நபரும் வீட்டை விட்டு வெளியில வர முடியாது, அந்த நிலைமையை உருவாக்குனாங்க. அன்னைக்கே டாக்டர் கலைஞர் அவர்கள் வீறிட்டு எழுந்தார். வீர வேஷமாக தன்னுடைய தொண்டர்களை வெளியே அழைத்தார். போராட்ட களத்துல இறக்கினார். அந்த கட்சி அப்படியே அடுத்த தேர்தலில் 96ல மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சாதாரணமான வெற்றி கிடையாது, மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. எதற்காக இந்த பின்னணியில் இருக்கக்கூடிய வரலாறுகள் எல்லாம் இதை நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குதுன்னா, திமுகவை இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை போன்ற, நடிகர் விஜயை போன்ற, சீமானை போன்ற இந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்றும் பெரிய இவங்களை விட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களை எல்லாத்தையும் அந்த கட்சி பார்த்துடுச்சு. அதனாலதான் திமுகவினுடைய அந்த வரலாறோடு வாழ்ந்தவர். அதனாலதான் அவரு இன்னைக்கு தன்னுடைய ஆளுமையினால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வேகங்களை வகுத்து மக்களோடே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு நாளும் அவர் மக்களை விட்டு பிரிஞ்சே இருக்கல. எல்லா நாள்லயும் ஒவ்வொரு நாளும் மக்கள் கிட்ட இருக்காரு. ஒரு நாள் ரோட் ஷோன்றாரு, ஒரு நாள் மக்கள் திட்டத்தை அறிவிச்சிருக்காரு, மக்கள் கூடவே வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனாலதான் அவரை தோற்கடிக்க முடியவில்லை. இனி வருங்காலத்திலையும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் MK Stalin என்ற ஒரு தலைவனை தோற்கடிக்க முடியாது என்று திட்டவட்டமாக சொல்கிறேன். நான் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன். நன்றி, வணக்கம்.